வணக்கம், நான் டாக்டர் சதீஷ் தேவதாஸ், எலும்பு மூட்டு மருத்துவர். இந்த மூட்டினை காப்போம் சீரீஸ்ல வந்து இன்னைக்கு வந்து எல்போ ஜாயிண்ட், அதாவது முழங்கை மூட்டை பற்றி கொஞ்சம் பேசுவோம். முழங்கை மூட்டில் வரக்கூடிய பிரச்சனைகள், முழங்கை மூட்டுனால என்னென்ன வலிகள், என்னென்ன தொந்தரவுகள் இருக்கின்றன என்பது நம்ம பேசுவோம். நமது முழங்கை மூட்டு வந்து ஒரு முக்கியமான மூட்டு. இது வந்து நம்ம கையின் கீழ்ப்பாகமும் முன்கையின் மேல் பாகமும் சேர்ந்து அசைவு கொடுக்கக்கூடிய ஒரு மூட்டு. இதில் வந்து மூன்று எலும்புகள் உள்ளன. ஹியூமரஸ் அப்படின்ற எலும்பு, ரேடியஸ், அல்னா என்ற முன்கை எலும்பு. இந்த மூன்று எலும்பும் சேர்ந்து இந்த முழங்கையை மடக்குவது, நீட்டுவது, பின்னர் திருப்புவதற்கும் இங்கே பயன்படுத்துகின்றோம். ஸோ இது எல்லாமே ரொம்ப முக்கியமான அசைவுகள். நம்ம உணவு உண்பதற்கு இந்த முழங்கை அசைவு இருக்க வேண்டும். இந்த கையில் நம்ம ஏதாவது ஒரு பொருளை வெயிட்டு தூக்க வேண்டியது, நம்ம எந்த வேலை செய்ய வேண்டுமானாலும் முழங்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதை பற்றி நம்ம இன்னைக்கு பேசுவோம்.